ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். சஞ்சு ஜோதிடத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பதிவுல பசுவை பத்தி எல்லாருக்குமே நல்லா தெரியும். பசு வந்து பசுமாடு அப்படின்னு சொன்னாலே ஒரு தெய்வீகத்தன்மை, அதுக்கப்புறம் அதுக்கு வந்து உண்டான மரியாதை, அதுக்கப்புறம் காளை. இப்போ வந்து காளைன்னு பார்த்தா கூட நம்ம நந்தீஸ்வரர்னு சொல்லுவோம். இப்போ சிவன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நந்தீஸ்வரர் உட்காந்துப்பார். இப்போ அவருக்கு வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மரியாதை. பிரதோஷத்துக்கு அன்னைக்கு அவருக்கு தான் வந்து சிறப்பான ஒரு பூஜையெல்லாம் பண்ணுவோம். இப்படி வந்து நம்ம பசுவுக்கும் காளைக்கும் இப்படி வந்து ஒரு தெய்வீகத்தன்மை, ஒரு ஆன்மீகத்தில் வந்து அதோட பங்கு என்ன அப்படின்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். இதில் வந்து எருமைக்கு, இந்த எருமாடுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த எருமைக்கு வந்து ஆன்மீகத்துல வந்து என்ன பங்கு இருக்கு, அதுக்கும் அப்படியா பங்கு இருக்கா, பரவாயில்லையா, ஆன்மீகத்துல எருமைக்கு வந்து நல்ல அதுக்கும் தனியா வேல்யூ இருக்கா அப்படின்னு ஒரு ஆச்சரியமா இருக்கு இல்லையா. அந்த ஆச்சரியம், அதுக்குண்டான பங்கு, எருமைக்கு வந்து ஆன்மீகத்துல என்ன பங்கு இருக்கு, என்ன தொடர்பு இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம் வாங்க. இப்போ பொதுவாகவே பசுமாடு அப்படின்னு சொன்னாலே கோமாதா, அதுக்கப்புறம் காமதேனு, இப்படி வந்து பல பேர் உண்டு பசுமாட்டுக்கு. மகாலட்சுமி சொல்றது உண்டு. பசுமாட்டை பார்த்தாலே வந்து நம்ம வழியில பார்த்தாலே சுத்திட்டு வருவோம். அதுக்கப்புறம் கோமியம் வந்து வந்ததுன்னா நம்ம அதை ரொம்ப பக்தியா வந்து எடுத்துப்போம். பசு சாணி வந்து அவ்வளோ வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்படி வந்து பல விஷயத்துல வந்து பசுமாடு வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா பால் கொடுக்குறது. அது எல்லாம் யாராலையும் மறக்க முடியாது இல்லையா. குழந்தை வந்து பிறந்த உடனே பால் வந்து குழந்தை தாய்ப்பாலுக்கு அப்புறம் பசும்பால் தான் வந்து ரொம்ப முக்கியன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இப்படி வந்து ஒரு கிரகப்பிரவேசம் பண்றோம் வீட்டில், பசுவும் கண்ணும் வருதா அப்படின்னு தான் முதல்ல வந்து வாத்தியார் கேட்பார், அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா அப்படின்னு. ஸோ அந்த பசுமாடும் கண்ணுக்குட்டியும் உள்ளே வந்தாதான் வந்து நமக்கு சுபிட்சம் அப்படின்னு சொல்றது உண்டு. சாதாரணமாக வீட்டுக்குள்ள வந்து ஒரு வீட்டுக்குள்ள அது திடீர்னு வந்து பசுமாடு உள்ளே வந்துடும். எங்கள் வீட்டில் பசுமாடு வந்தது தெரியுமா, இன்னிலேருந்து வந்து எங்களுக்கு ராஜயோகம் தான் சுபிட்சம் அப்படின்னு சொல்றது உண்டு. ஸோ இப்படி பல பங்குகள் வந்து மனிதனுக்குள்ள, அதாவது மனிதனுடைய வாழ்க்கையில ஸ்பிரிச்சுவலான விஷயத்துல மகாலட்சுமி வந்து பின்னாடி பசுமாட்டுக்கு பின்னாடி வாலில் வந்து உக்காந்துருக்கா. சகல தெய்வமும் பசுமாட்டு உள்ள இருக்கு. எல்லா தெய்வமும் பசு, ஒரு பசு வணங்கினாக்கா சகல தெய்வத்தையும் வணங்கினா வந்து பலன் உண்டு அப்படின்னு சொல்றது உண்டு. ஸோ இப்படி வந்து காமதேனுன்னு நம்ம மேல் லோகத்திலேயே வந்து இந்திரலோகத்துல வந்து காமதேனு இருக்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். இப்படி இந்த பசுமாடு பலதரப்பட்ட விஷயத்தை வந்து, அதாவது ஸ்பிரிச்சுவலான, அதாவது தெய்வீகம், ஆன்மீகம், இப்படிப்பட்ட சம்பந்தப்பட்ட ஒரு பசுமாடு வந்து மனிதர்களுக்கு ரொம்ப உறுதுணையா வந்து இருக்கு நமக்காக. இப்படி ஒரு ஒரு விலங்கும் எப்படி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விலங்குகள் நிறைய விஷயத்துல வந்து நமக்கு வந்து பங்கு படுறது.
மனித வாழ்க்கையில. ஸோ இப்படி வந்து பார்க்கும்போது நம்ம எருமை மாட்டை மட்டும் ஒதுக்குறோம், நிறைய விஷயத்துல வந்து ஒதுக்குறது உண்டு. பொதுவாக யாரையாவது திட்டுறதா இருந்தா எருமை அப்படின்னு தான் திட்டுவோம். ஸோ அப்படி வந்து நிச்சயமா திட்டக்கூடாது. எருமை மாட்டை வந்து ரொம்ப நம்ம ஒரு துச்சமா வந்து மதிக்கிறோம். அது மாதிரி வந்து அந்த எருமையை வந்து ஒதுக்கவே கூடாது. இதுக்கு என்னங்க ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்னு நம்ம வந்து கேட்கலாம். எருமை வந்து பொதுவாகவே இப்போ வந்து பசுமாட்டு பாலை விட வந்து எருமாட்டு பால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்றது உண்டு. அது வந்து பொதுவான ஒரு கருத்து. இதை தவிர எருமைக்கு வந்து ஒரு தனி சிறப்பம்சம் உண்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா யம தர்மராஜன், அதாவது வாழ்க்கையினுடைய கடைசி கட்டத்தில் வந்து அவர் தான் வந்து நமக்கு கடவுள். அவர் வர்ற விதம் தான் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சொல்லுவாங்க, நம்ம வந்து அப்படியே படுத்துட்டு இருக்கும்போதே போயிடணும்ப்பா அப்படின்லாம், நான் நல்ல இறப்பு வரணும் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து ப்ரே பண்ணிப்பாங்க யமதர்மகிட்டே. அப்படி அவருக்கு உண்டான முக்கியமான வாகனம் வந்து எருமை. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். வலிமையும் சக்தியும் உண்டான ஒரு அற்புதமான ஒரு வாகனம் எருமை. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம்னா சாந்தமான ஒரு வாகனம் எருமை. ரொம்ப யாரையும் ஒன்றும் பண்ணாது, முட்டாது. அது பாட்டு ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு பிராணி வந்து எருமாடு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம கேரளாவில் வந்து விஷ்ணுமாயி கோவில் அப்படின்னு ஒரு குட்டிச்சாத்தான் கோவில்னு சொல்றது உண்டு. அந்த கோவிலெல்லாம் எருமை மாட்டை தான் வந்து மெயினான வாகனமாக வந்து வச்சிருப்பாங்க. வெளியில நம்ம துவாரபாலர்கள் பார்ப்போம் இல்லையா, எல்லா கோவிலையும் துவாரபாலர்கள் இருப்பாங்க ரெண்டு பேர். அப்படி வந்து பார்க்கும்போது ஒரு ஒரு கோவிலையும் அந்த துவாரபாலர்கள் தவிர அந்தந்த கோவிலுக்கு உண்டான சின்னம் சொல்லுவோம். நம்ம வந்து பெருமாள் கோயிலுக்கு போனாக்கா அந்த 4 செவத்துலையும் வந்து கருடர் இருப்பார். பிள்ளையார் கோயிலுக்கு போனாக்கா 4 செவத்துலையும் அந்த சுற்று சுவரில் வந்து மூஞ்சூர் அவரை வந்து இருப்பார். இதே போல ஒரு ஒரு கோவிலையும் இப்போ சிவன் கோயிலுக்கு போனாக்கா நந்தீஸ்வரர் இருப்பார். எப்படி அந்த கோவிலை என்ன கோவில் நம்ம அடையாளப்படுத்துறதுக்காக நம்ம அதை பார்த்த உடனே இது வந்து பெருமாள் கோயில், இது வந்து சிவன் கோயில், முருகர் கோயிலை பார்த்தீங்கன்னா மயில் இருக்கும். இப்படி வந்து ஒரு ஒரு கோயிலும் அந்த அடையாளத்துக்காக. இப்போ அந்த கோயிலுக்கு போனாக்கா இது எந்த கோயில்னு தெரியறதுக்கு வெளியில வந்து பார்த்தீங்கன்னா 2 எருமை மாடு தான் வந்து பெருசாக உட்காந்துருக்கும். அந்த ஸ்டாச்சு வந்து பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த கோயிலையும் எருமை தான் வந்து ரொம்ப விசேஷம். இப்படி வந்து எருமை ரொம்ப வந்து ஒரு மனிதனுக்கு மறைமுகமான ஒரு தொடர்பு உண்டு ஏற்படுத்துது. இதுல வந்து சூட்சுமமான விஷயம் எப்படி என்னன்னா, கடைசி காலத்தில், அதாவது கடைசி கட்டத்துல வந்து ஒரு மனிதனுக்கு ரொம்ப தொந்தரவு இருக்கு, ஒரு டாக்டரே வந்து சொல்றாரு இன்னும் கொஞ்ச நாள் தாங்க கொஞ்சம் பார்த்துங்க அப்படின்னு சொல்ற நேரத்துல ஒரு சின்ன விஷயம், அதாவது பரிகாரம் சொல்றது தவிர வேற ஒரு வார்த்தையும் சொல்லலாம் நம்ம பரிகாரம் சொல்றதை தவிர, அதாவது அந்த எருமைக்கு பச்சரிசி, வெல்லம், அதுக்கப்புறமா கருப்பெள்ளு, இந்த மூணுத்தையும் கலந்து கீழே போடாம மண்ணில் போடாம ஒரு தட்டுலையோ ஒரு இலையிலையோ அந்த எருமைக்கு வந்து சாப்பிட கொடுத்தாக்கா இவங்களோட ஆயுள் வந்து நீட்டிப்பு ஆகும். இது வந்து என்னங்க சிரிக்கலாம், ஏங்க ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ ஆயுளோ அவ்வளோதாங்க வந்து இருக்க முடியும், நீங்கள் என்ன புதுசாக பேசுறீங்க அப்படின்னு கேட்கலாம். இருந்தாலும் இந்த பரிகார முறை வந்து செய்யக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் செய்ய முடியும், எல்லாராலையும் செய்ய முடியாது, எல்லாருக்கும் தோணவும் தோணாது. ஃபர்ஸ்ட் இது வந்து இப்படி ஒன்று இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல நம்ம. இப்படி வந்து பண்ணாக்கா அந்த அவங்களுடைய ஆயுள், அதாவது அந்த இப்போ சொல்லலாம் ஃபாரின்லேருந்து பையன் வரணும், அங்கேருந்து இவங்க வரணும், இவங்க வந்து பார்க்கணும், அவங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்குள்ளே ஏதாவது ஆச்சுன்னா கஷ்டங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்கள வந்து அப்படியே வந்து தள்ளி போடலாம், ஆயுளை வந்து நீட்டிக்கலாம் அப்படின்னு ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரம் இது. அந்த எருமை வந்து அந்த மூணுத்தையும் சாப்பிட்டதுன்னா நம்ம கையால் அவங்க வந்து அவங்களால போட முடியலன்னா அவங்க கையால் வாங்கி நம்ம எடுத்துன்னு போய் போடலாம். அவங்க அதை வந்து சாப்பிட்டாங்கன்னா, அந்த எருமை மாடு வந்து சாப்பிட்டதுன்னா கிட்டத்தட்ட இவங்களோட ஆயுள் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். இது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம், ரொம்ப அதாவது சிறப்பு வாய்ந்தது. நம்ம வந்து டாக்டர்லாம் வந்து சொல்லலாம், இனிமேல் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அதாவது விஞ்ஞானத்துக்கும் மேலே மெய்ஞானம்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இது. மெய்ஞானத்தை வந்து டச் பண்ணவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மெய்ஞானம் தான் இந்த மாதிரி ஒரு சின்ன பரிகாரம். சின்ன பரிகாரம்னு சொல்லலாம், அது வந்து பெரிய பலனை கொடுக்கும். அதே போல் நம்ம ஸ்ரீவாஞ்சியத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து யமதர்மரை பார்த்ததுக்கப்புறம் நம்ம சுவாமியை போய் பார்க்கணும். ஆயுளை வந்து நமக்கு நிறைய நீட்டி கொடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி யமதர்மரை வந்து ப்ரே பண்ணதுக்கப்புறம் வேற எங்கேயுமே கிடையாது, யமதர்மருக்குன்னு தனியாக ஒரு கோவில், அங்கே போயிட்டு நம்ம அவரையும் ப்ரே பண்ணிட்டு வரலாம். அவரோட அந்த விபூதியும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலாம், அவரோட தண்ணியும் எடுத்துட்டு வந்து தரலாம். இந்த மாதிரி கடைசி காலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இல்லை டாக்டர்லாம் சொல்லுவாங்க இன்னும் கொஞ்ச நாள் தாங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்கிற பேர் நிறைய பேர் இருக்காங்களே, அவங்க மனசு வந்து ரொம்ப புண்படும், அவங்க சுற்றி இருக்கிறவங்க மனசும் ரொம்ப புண்படும். என்னடா இது என்னதான் பண்ண போறோமோ தெரியலன்னு. அந்த மாதிரி சூழ்நிலையில இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம்ன்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம பண்ணாக்கா ஆயுள் நிச்சயமா வந்து கூடும். டாக்டரே வந்து ஆச்சரியப்படுவாங்க, எப்படி வந்து இப்படி வந்து சூப்பர் ஆயிட்டீங்க அப்படின்னு. ஒருவேளை அவங்களே வந்து பெருமைப்பட்டுக்கலாம், நம்ம மருந்தாலேயே வந்து நல்லா ஆயிட்டாங்கன்னு. அது ஒரு நல்ல விஷயம், அவங்களுக்கும் ஒரு நல்ல பேர் வரும். நிச்சயமா வந்து அற்புதமான ஒரு நிகழ்வு வந்து நம்ம மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்படிப்பட்ட அருமையான ஒரு பதிவோட நான் உங்களை அடுத்த பதிவோட சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.